கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். தேவஜனமே, இந்த மாதம் ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை தள்ளாத மாதம் என்று பார்த்தோம். அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட சொல்லுகிறார், நான் உன் ஜெபத்தை அலட்சியம் பண்ணவில்லை என்று சொல்லுகிறார். தேவஜனமே, உங்களுடைய கஷ்டம் என்று மற்றவர்களிடத்தில் சொல்லும் போது ஒருவேளை மனிதர்கள் உங்களை அலட்சியப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் அலட்சியப்படுத்த மாட்டார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய விண்ணப்பத்தையும் அவர் அங்கீகரிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் எங்களுடைய குழுவில் நான் கேட்ட ஒரு சாட்சியை இந்த வசனத்திற்கு ஆதாரமாக சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். எங்கள் குழுவில் உள்ள மகளுக்கு திருமண ஏற்பாடு நடந்தது. ஆண்டவர் எல்லாவற்றையும் சரியாய் அழகாய் செய்து கொண்டே வந்தார். திருமண நாள் குறிக்கப்பட்டது. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டே இருந்தது. முடிவில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்ன தெரியுமா? அவளுக்கு குறிக்கப்பட்ட திருமண தேதி அன்று ஒரு பலத்த புயல் இருக்கிறது. மழை நிற்க வாய்ப்பே இல்லை. புயல் இருப்பதினால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை என்று என்று சொல்லும் அளவிற்கு சூழ்நிலைகள் எல்லாம் எதிரானது. நேரத்தில் துணையா இருக்க வேண்டிய உறவினர்கள், ஆறுதல் படுத்த வேண்டிய உறவினர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? எப்படி உன் திருமணம் நடக்க போகிறது, புயல் இருக்கிறதே, அது எப்படி நடக்கிறது பார்ப்போம், வராது, உங்கள் குடும்பம் மாத்திரம்தான் போய் வர வேண்டும் என்று சொல்லி ஏளனமாய் பேச ஆரம்பித்தார்கள். அந்த மகளுக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. ஆண்டவரே, நீர்தான் எனக்கு துணை, உம்மை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து அழுது செபித்தாள். நடந்தது என்ன தெரியுமா? திருமணம் ஆவதற்கு முன் நாளிலிருந்தே மழை இல்லை. உருவாகி வரும் என்று சொன்ன புயல் வரவில்லை. நல்ல வெயில் அடித்தது. மழை இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல், எந்த சேறு சகதியும் இல்லாமல் எவரும் வந்து போவதற்கு நல்ல இயற்கையான சூழ்நிலை உண்டாயிருந்தது. தேவ ஜனமே, அந்த சிறு ஜெபத்தை கூட அவர் அலட்சியம் செய்யவில்லை. சுற்றி இருந்தவர்கள் அலட்சியம் செய்தார்கள் தான், ஆனால் ஆண்டவர் அவளுடைய ஜெபத்தை அலட்சியம் செய்யவில்லை. அந்த விண்ணப்பத்தை அங்கீகரித்தார், சாங்ஷன் பண்ணார். அதே போல நீங்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அதை அவர் அலட்சியம் செய்யவில்லை. ஒருவேளை நடக்காதது போல உங்களுக்கு காணப்படலாம். அன்றைக்கு அந்த மகள் ஜெபித்தும் கூட மழை வராமல் இருக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்பது போலதான் இருந்தது. ஏனென்றால் திருமணம் ஆவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை நல்ல மழைதான். ஆனாலும் கூட ஆண்டவர் சரியான நேரத்தில் அந்த ஜெபத்திற்கு பதில் தந்தார். இன்றைக்கும் என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உங்களுடைய ஜெபத்தை கூட அவர் அலட்சியம் செய்யவில்லை. ஒருவேளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் அலட்சியம் செய்யலாம். ஏன் நீங்களே ஜெபித்து ஜெபித்து ஒன்றும் நடக்கவில்லை என்பதற்காக அந்த ஜெபத்தை அலட்சியம் செய்திருக்கலாம். ஆனால் உங்கள் ஜெபத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவன் அலட்சியம் செய்யவே இல்லை. அதற்கான பதிலை நிச்சயமாய் கொடுக்க போகிறார். அன்றைக்கு ஆகார் தனித்து விடப்பட்ட நிலையில் வனாந்திரத்தில் ஜெபிக்க கூட தெரியாமல் ஜெபிக்கிறாள். எப்படி தெரியுமா? ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதை என்னால் பார்க்க முடியாது, எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறாள். அது ஜெபம்தான், ஆனால் அவளுக்கு ஜெபிக்க தெரியவில்லை. தேவ ஜனமே, அப்படி ஜெபிக்க தெரியாத ஜெபத்தை கூட கேட்டு பிள்ளைக்கு உதவி செய்ய தண்ணீரை காண்பித்து ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றி அவனை ஆசிர்வதிக்க கூடுமானால் நன்றாக ஜெபிக்கிற உங்கள் ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரோ? உபவாசித்து ஜெபிக்கிற உங்கள் ஜெபத்தை அவர் அலட்சியம் செய்வாரோ? கண்ணீரோடு ஜெபிக்கிற உங்கள் கண்ணீரை அவர் துருத்தியில் வைத்திருக்கிறாரே, அதை அப்படியே அவர் தள்ளி விடுவாரோ? இல்லை, நிச்சயமாக இல்லை. உங்கள் ஜெபம் தள்ளப்படவே இல்லை. உங்கள் ஜெபத்தை அவர் அலட்சியம் பண்ணவே இல்லை. உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும் அவர் கேட்டிருக்கிறார். அதற்கு பதில் கொடுக்கிற மாதமாய் இந்த மாதம் இருக்க போகிறது. நீங்கள் அலட்சியம் பண்ண ஜெபத்தை கூட அவர் அலட்சியம் பண்ணவில்லை என்பதை இந்த மாதத்தில் உங்களுக்கு நிரூபித்து காட்டப் போகிறார். அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்மை அலட்சியம் பண்ணாமல் நம் ஜெபத்தை கேட்டு அங்கீகரிப்பவர் என்று. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.